நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகி 3 நாட்கள்லேயே வந்து கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு படக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 110 கோடி ரூபாய் வந்து வேர்ல்டு வைடில் வந்து இந்த திரைப்படம் வந்து நெட்வொர்த் வந்து வேல்யூ வந்து கொடுத்துருக்கிற மாதிரி படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது உண்மை இல்லைன்னா உண்மைதாங்க. 115 கோடி ரூபாய் வந்து தோராயமாக வந்து தற்போதைக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பெற்றிருக்கதா வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் 90 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து பெற்றிருக்காங்க. வேர்ல்டு வைட் லெவலில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 115 கோடி வரைக்கும் வந்து இந்த திரைப்படம் வந்து 3 நாளில் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. சால்ட்டு பெப்பரில் வந்து செதுக்குன சிலை அப்படின்னு சொல்லிட்டு அஜித்தை வந்து வர்ணிச்சிருக்காங்களோ இல்லையங்க, இந்த படமே வந்து செதுக்கப்பட்டிருக்குன்னு தான் நம்ம சொல்லியாகணும். அந்த ரீதியில் வந்து அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக வந்து ஒரு பிளாஸ்ட் பண்ணியிருக்காங்க ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து. ஒரு படத்தை வந்து எப்படி எடுக்கணுமோ அந்த ரீதியில் வந்து அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய முன்னணி இயக்கத்தில் அஜித் குமார், திரிஷா கிருஷ்ணனுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. திரிஷா கிருஷ்ணனுக்கு வந்து பெரிய ரோல்கள், கெத்த ரோல்கள் இல்லாமல் இருந்தாலுமே வந்து அவங்களோட ஒய்ஃபாக வந்து ஜேர்னி பண்ணுறதுக்கான ஒரு கான்செப்ட் வந்து மையம் வச்சிருக்காங்க இந்த திரைப்படத்தில். இந்த படத்தோட முக்கியமான ஒரு கூஸ் பம்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்துக்கு வந்து பழைய சாங் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதை டைமிங்கில் வந்து பேஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அர்ஜுன் தாஸ் வில்லனை வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக வடிவமைச்சணுமோ அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து அஜித்துக்கு ஈக்குவலாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ஜுன் தாஸோட கெட்டப்பே வந்து வேறு லெவலில் இருந்து அவரோட குரலுக்கே வந்து எக்கச்சக்கமான ஆடியன்ஸ் இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதே போல் அவர் வந்து ஒத்த ரூபாய் நோட்டம், அதே போல் தொட்டு தொட்டு பேசும் சுல்தான் அந்த பாட்டெல்லாம் வந்து டைமிங்கில் கொண்டு வந்து ஒரு பக்கா ஒரு லெவலில் வந்து அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. எந்த இடத்துல வந்து அந்த படத்தில் வந்து கொண்டுறமோ அந்த இடத்துல வந்து பக்காவாக கான்செப்டில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து மையமாக வச்சு திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமாரோட மியூசிக் வந்து ஆவரேஜாக தாங்க இருக்குதாங்க. இல்லை, அவர் ரொம்ப நல்லா தான் போட்டிருக்காரு. ஆனால் பழைய சாங் எடுத்தனால தான் இந்த படத்துக்கு வந்து நல்ல ரீதியில் வந்து இருக்குது. ஆனால் அனிருத் லெவலுக்கு வந்து ஒர்த்தாக வந்து அவருடைய இதில் வந்து பிஜிஎம் பண்ண முடியுமான்னா கண்டிப்பாக பண்ண முடியாததுக்கு வாய்ப்புகள் கம்மி தாங்க. ஏன்னா நினைச்ச உடனே பண்ண முடியாது. இவர் வந்து எதிர்பாராத விதமாக ஒரு படங்கள் பண்ணும்போது நல்ல ரீதியில் கொடுக்குறாருங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து சின்ன படம் தாங்க. 2 மணி நேரம் 19 நிமிடம் தான் இந்த திரைப்படத்தோட டியூரேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படம் முடிஞ்சு ஒரு 5 நிமிஷம் வந்து இந்த படத்தோட மேக்கிங் வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு யாருமே எந்திரிக்கலைங்க. எல்லாருமே அதில் உட்காந்துட்டு அந்த மேக்கிங் வீடியோயும் பார்த்துட்டு தாங்க போடுறாங்க. அந்த லெவலுக்கு அந்த படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து 115 கோடி வரைக்கும் தோராயமாக வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தற்போதைக்கு பெற்றிருக்குங்க. இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து அஜித்துக்கு வந்து இந்த மொத்த வசூலில் வந்து இதுவரைக்கும் பெற்ற வசூலில் வந்து இந்த திரைப்படம் வந்து முறியடிக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளதுங்க. கண்டிப்பாக வந்து 300 முதல் 400 கோடி வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து வசூல் சாதனை புரிகிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுன்னு ரசிகர் மத்தியிலே வந்து ரசிகர்களே வந்து இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஷோல இருந்தே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கப்படுற நிலையில் வந்து தற்போதைக்கு நல்ல ஒரு வைப் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து இருக்குங்க. யாரெல்லாம் இந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களோ உடனே வந்து கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. இந்த திரைப்படத்தை வந்து எப்படி வடிவமைச்சணுமோ அந்த லெவலில் வந்து வடிவமைச்சிருக்காருங்க ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து.